சைவ புலவர்களுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம குமரகுருபரரை பத்தி தான் பதிவை பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் திருவைகுண்டம், அதாவது நெல்லை மாவட்டத்தை சார்ந்த ஒரு பகுதி தான். மரபு சைவ வேளாளர் மரபுல பிறந்தவர் தான் குமரகுருபரர். பெற்றோருடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ சண்முக சிகாமணி கவிராயர், அம்மாவினுடைய பெயர் சிவகாமி சுந்தரி அம்மை. சிவகாமி சுந்தரி அம்மைக்கு சிவகாமி சுந்தரி அப்படின்னு சில இடங்கள்ல பதிவு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல தான் சுந்தரி அம்மை அப்படின்ற பதிவை பார்க்க முடியுது. இவருடைய முக்கியமான ஞான ஆசிரியர், இவருடைய குரு அப்படின்னு பார்க்குறப்போ யாருன்னா மாசிலாமணி தேசிகர். இவர் வந்து தர்மபுர ஆதீனத்தினுடைய தலைவராக இருந்தாரு. அவரு தான் குமரகுருபரனுடைய ஞானாசிரியர். அதனால மறந்துடக்கூடாது. காலம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி பதினேழாம் நூற்றாண்டு. மொழி புலமை, தமிழ் மொழி, வடமொழி, இந்துஸ்தானி இந்த மூணுமே அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இவருக்கு வந்து வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ பிரபந்த வேந்தர் அப்படின்ற சொல்லால அழைக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது, பிரபந்த வேந்தர் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்லாம் கேட்கலாம். ஏன் அப்படின்னா இவருக்கு இந்த பேர் வந்திருக்கு அப்படின்னா சிற்றிலக்கியங்களை மிகுதியா பாடுறதுனால பிரபந்த வேந்தர் அப்படின்ற பெயர் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னும் சொல்லலாம். பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்லாம் நம்மளுக்கு பொருள் தெரியும். அதனால சிற்றிலக்கிய வேந்தர் அல்லது பிரபந்த வேந்தர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது யாருன்னா குமரகுருபரர். இவர் எங்க இறந்தார் அப்படின்னா காசியில இறந்தாரு. அஹ் பெயர் காரணம் அப்படின்னு பாக்குறப்போ குழந்தையா பிறந்த அந்த முதல் ஐந்து ஆண்டுகள் வரையும் வந்து பாத்தீங்கன்னா ஓமியாவே இருந்தாரு. பின்னாடி திருச்செந்தூருடைய முருகன் அருளால பேசக்கூடிய வரம் பெற்றார். அப்ப கனவுல வந்து தோன்றிய முருகன் வந்து குமரகுருபர அப்படின்னு அழைத்ததால இவருக்கு வந்து குமரகுருபரர் அப்படின்ற பெயர் வந்ததா சொல்றாங்க. ஆஹ் பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் காசிக்கு போன இந்த குமரகுருபரர் சிங்கத்தின் மீது உலாவுதல், ஆஹ் பழுக்க காய்ச்சி அந்த இரும்புனை கையிலேயே பிடிக்கிறது, இது மாதிரி அந்த விந்தைகள்லாம் செய்யறாரு. இதை பார்த்து அந்த முகமதிய மன்னன், அதாவது பாதுஷா அப்படின்ற முகமதிய மன்னன், ஆஹ் அந்த மன்னன் கிட்ட வந்து ஒரு நன்மதிப்பு குமரகுருபருக்கு கிடைக்குது. அதனால கேதார்நாத் இந்த கோயில்களும் அதே மாதிரி குமாரசாமி மடமும் வந்து இவர் என்ன பண்றாரு, புதுசா உருவாக்குறாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம தமிழ்லையும் இந்திலையும் கம்பராமாயண சொற்பொழிவை அங்க நிகழ்த்தியிருக்காரு. இந்த சொற்பொழிவினை கேட்ட துளசிதாசருக்கு ராமாயணத்தின் மீது ஒரு மிகுந்த ஆர்வம் வருது. அப்படி ஆர்வம் வரும்போது தன்னுடைய அந்த இந்தி மொழியில நான் அவர் செஞ்ச துளசிதாசர் செஞ்ச ராமாயணத்துல கம்பருடைய கருத்துக்களை சேர்த்து எழுதியிருக்காரு அப்படின்னு சிலர் வந்து என்ன பண்றாங்க, சொல்லக்கூடிய நபர்களும் உண்டு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இது உண்மையா பொய்யா அப்படின்னு விவாதத்துக்குரியது. ஆனா வந்து இவருடைய சொற்பொழிவை கேட்டுதான் துளசிதாசர் வந்து இந்தியில ராமாயணம் எழுதும்போது கம்பரனுடைய தாக்கம் இவர்கிட்ட இருந்தது அப்படின்றத சொல்ற ஆட்களும் உண்டு அப்படின்றது ஒரு தகவல். சைவமும் தமிழும் ஒருங்கு வளர்த்த, அதாவது ஒருங்கே வளர்த்த பெருமான் அது யாருன்னா குமரகுருபரர் தான். இவருடைய படைப்புகள் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல்வேறு ஒரு கிட்டத்தட்ட பதினாறு நூல்களுக்கு மேல இவர் எழுதியிருக்காரு. அதுல முதல்ல கந்தர் கலிவெண்பா, பேச வரம் தந்த திருச்செந்தூர் முருகன் மீது பாடணும் தான் கந்தர் கலிவெண்பா. முதன் முதல்ல இவர் பேச வரம் கிடைச்சு அதை உடனே பாடின நூல் எது அப்படின்னா, எழுதின நூல் எது அப்படின்னா கந்தர் கலிவெண்பா தான். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் மதுரை மீனாட்சியின் மீது வந்து பாடப்பட்டது. நூல் அரங்கேற்றத்தின் போது திருமலை நாயக்கரின் முத்து மாலையை குமரகுருபரருக்கு மதுரை மீனாட்சியை திருமலை நாயக்கரனுடைய மகள் வடிவில வந்து அணிவித்த ஒரு செய்தியா இந்த மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல அது அதனுடைய காரணத்துக்காக தான் அந்த நூலை அவர் வந்து எழுந்தா சொல்லப்படுது. மூணாவது நூலா மதுரை கலம்பகம், மதுரை சோமசுந்தரர் மீது பாடப்பட்டதுதான் மதுரை கலம்பகம். திருவாரூர் நான்மணி மாலை திருவாரூர் இறைவன் மீது பாடியது. சிதம்பர மும்மணி கோவை தில்லை நடராஜர் மீது பாடப்பட்டது. சிதம்பர செயற்கோவையும் தில்லை நடராஜர் மீது பாடப்பட்டதுதான். சிவகாமி அம்மை இரட்டை மணி மாலை, இது வந்து தில்லை சுவாமி அம்மை மீது பாடப்பட்டது. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், புள்ளிருக்கு வேலூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய இறைவன் மீது பாடந்தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். பண்டார மும்மணி கோவை, தர்ம ஆதி ஆதீனத்தினுடைய அந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஞானாசிரியரான மாசிலாமணி தேசி தேசிகரனுடைய அவரை பத்தி துறவு பெற்ற பின் அவர் மேல பாடினதுதான் அந்த பண்டார மும்மணி கோவை. காசி கலம்பகம் காசிக்கு சென்ற போது பாடப்பட்டது. சகலகலா வள்ளி மாலை வடநாட்டு பாதுஷாவிடம் சரளமாக உரையாடவும் கோயில் மடம் கட்டுவதற்கு உரிய இடம் வாங்கவும் அருள் வேண்டி அம்மை மீது பாடப்பட்டது தான் சகலகலா வள்ளி மாலை. மதுரை மீனாட்சி அம்மை குரம், இது வந்து மதுரை மீனாட்சியின் மீது பாடப்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மை இரட்டை மணி மாலையும் மதுரை மீனாட்சி மீது பாடப்பட்டதுதான். கைலை கலம்பகம் தம் ஊர்ல, அதாவது இந்த தாம் பிறந்த ஊர்ல இருக்கக்கூடிய இறைவன் மீது பாடப்பட்டது கைலை கலம்பகம். நீதிநெறி விளக்கம், இது வந்து வேந்தன் கேட்க அந்த அற உரைகளினுடைய தொகுப்பு நூலா இவர் வந்து எழுதியிருக்காரு. அஹ் பதினாறாவது நூலா அந்த காசி துண்டி விநாயகர் பதிகம், இது இதுவும் அந்த கைலை கலம்பகமும் வந்து என்னது கிடைக்கல. அந்த பதினாறு நூல்கள் இந்த ரெண்டு நூல்கள் பற்றிய தகவல் வந்து கிடைக்கல இங்க மற்றும் அதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த ரெண்டு நூல்கள் மட்டும் விடுபட்டு போகுது. ஆஹ் அதுக்கு அடுத்து பார்க்குறப்போ இவருக்கு வந்து பெரும் சிறப்பை தேடி தந்த நூல் எது அப்படின்னா மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் தான். இவருடைய அந்த புலமை, அந்த அறிவு திறத்தை சொல்லக்கூடியதா விளங்கக்கூடியது எது அப்படின்னா கந்தர் கலிவெண்பா. இவர் வந்து பேசக்கூடிய அந்த திறம் பெற்ற உடனே பாடின முதல் நூல் எது அப்படின்னா அந்த கந்தர் கலிவெண்பா தான்.
குமரகுருபரை குருபரரை மாணவர்கள் வந்து நெஞ்சங்கள்ல நிலைக்க செய்த நூல் எது அப்படின்னா நீதிநெறி விளக்கம். மாணவர்களுடைய மனதுல குமரகுருபரன் ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடை சொன்ன நூல் எது அப்படின்னா நீதிநெறி விளக்கம். சைவ சித்தாந்த சிறுங்காப்பியம் அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா பம் பண்டார மும்மணி கோவை. இந்த பண்டார மும்மணி கோவைக்கு சைவ சித்தாந்த சிறுங்காப்பியம் அப்படின்னு அழைக்கிறாங்க. தமிழினுடைய தனி மாண்பை சொல்லக்கூடியது எது அப்படின்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இதுல இதுக்கு அடுத்து நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில அவர் எந்த ஒரு ஊர்ல இருந்து எந்த நூலை எழுதினார் அப்படின்னு பார்க்க போறோம். மதுரையில இருந்து ஒரு மூணு நூலை பாடியிருக்காரு. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம் மதுரையை மையமிட்டு, திருவாரூரை மையமிட்டு திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரத்தை அடிநாதமாக கொண்டு சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செயற்கோவை, இரட்டை மணி மாலை, புல்லூருக்கு வேலூர், அத வேலூர் அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், காசி நகர அடிப்படையாக கொண்டு அஹ் காசி கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, இது எல்லாமே அந்த ஊரினுடைய பெயர்ல வரக்கூடிய அந்த அடிநாதமாக கொண்டு எழுதப்பட்ட நூல்கள். அஹ் குமரகுருபரை பாடினவங்க அப்படின்னு பாக்குறப்போ அவங்க குமரகுருபரை அஹ் அடிப்படையா வச்சு அவங்க பின்னால வந்து அவருடைய பெயர்ல வெளிவந்த நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு முன்னூத்தி முப்பத்தி எட்டு பாடல்கள்ல ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளினுடைய சரித்திரம் அப்படின்ற பெயர்ல அவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை முன்னூத்தி முப்பத்தி எட்டு பாடல்கள்ல ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளினுடைய சரித்திரம் அப்படின்ற ஒரு நூலை அவர் எழுதியிருக்காரு. ரெண்டாவதா சேற்றூர் ஈரா சுப்பிரமணிய கவிராயர் ஆயிரத்தி ஒரு பாடல்கள் கொண்ட ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளின் புராணம் அப்படின்ற ஒரு நூலையும் அவர் எழுதியிருக்காரு. பாரதிதாசன் குமரகுருபரர் மீது கொண்ட பற்றின் காரணமா தன்னுடைய எதிர்பாராத முத்தம் அப்படின்ற நூல்ல குமரகுருபரரை பற்றி பேசியிருக்காரு. அதே மாதிரி தேனூர் வே சே சொக்கலிங்கனார் சுவாமிகளை பற்றி செய்த அந்த தொண்டர் புராணத்திலையும் குமரகுருபரரை பற்றிய குறிப்பு இடம்பெறுது. இந்த தகவலோட குமரகுருபரர் பற்றிய பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.